வணக்கங்க. இன்றைக்கி வந்து எங்கள் குளத்துல வந்து ஃப்ரெண்டோட குளத்துல வந்து மீன் பிடிச்சோம். கடைக்கு எடுத்துகிட்டு போனோம் ஆயிரத்துக்கு. அங்கே வந்து அவங்க கும்பலாக இருக்க ஆய வேணாம், ஆய முடியாதுன்றாங்க. ஸோ நாங்களே வந்து வெட்ட போகிறோம். எங்களுக்கு வெட்ட தெரியாது, இருந்தாலும் வந்து வெட்டி பழக்க போகிறோம். நல்லா பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் கெண்டை மீன். இது என்ன மீனுன்னு தெரில. இது கெண்டையாமாயா?
மிருகலா.
மிருகலா.
அது மிருகலா.
ஆ,
இது ரோகு.
எவ்வளோ பெருசு கட்டு? நல்லா பெரிய மீன் தான்ல. அந்த இது கூடையில் இருந்து கட்டு பார்ப்போம். அது கொஞ்சம் தனியாக கட்டு பார்ப்போம். இதில் என்னது?
இது எங்கள் அம்மா இது எங்கள் அம்மா குட்டையில் பிடிச்சது. அது தனி.
இது சின்னது. இதை தாங்க நாங்கள் இன்றைக்கி வெட்ட போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். நாங்கள் இதில் உள்ள இந்த இந்த பெரிய மீனில் ஒரு நல்ல ஒரு மூணு பெரிய மீன் எடுத்து, மூணோ இல்லை ரெண்டு மீன் எடுத்து எங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி மீனில் கிரில்லு போட போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு வந்து மீன் ஆய தெரியாது. நாங்களே சும்மா நாலு பேர் ஆயிரத்தை பார்த்து தான் ஆயிரம். ஃபஸ்ட்டு கடைக்கு தான் எடுத்துகிட்டு போனோம். அங்கே வந்து லேட் ஆகுன்ட்டாங்க. சரி நம்ம ட்ரை பண்ணுவோம் இன்றைக்கி அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறோம். மீன் ஆயிரம் இவ்வளோ பெருசாக ஆஞ்சது கிடையாது. நான் ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து கிரில்லு போட போகிறோம். நீங்களே சொல்லுங்கள், இந்த மீனை போடலாமா? ஒரே மீன் எடுத்துப்போமா? இந்த ஒரே மீனில் கிரில்லு போடுறோம் இன்றைக்கி. இந்த பாருங்கள், மீன் கிரில்லு, கெண்டை மீன் கிரில்லு இன்றைக்கி நம்ம போட போகிறோம். இந்த ஒரே மீன் தான். ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் ஃபிஷிங் பண்ண வீடியோவுக்கு எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் பார்த்தீங்க. ஆனால் லைக்ஸ் விழல, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணணும் நான் எதிர்பார்க்குறேன். ஒரு ரெண்டு மணி நேரமாக வெட்டிட்டு இருக்கேன் அந்த மீனை. தலையே க்ளீன் பண்ணி வச்சுங்க பாருங்க. அப்படியே முழுசாக கிரில்லு போட போகிறோம். குடல் எடுத்துகிட்டு தெரியுதா இல்லை சண்டை வைக்கிறது?
ம்
ஐயோ
ஆ உள்ள இருக்குடா.
என்ன இருக்குது இங்கே பாரு, கையை பாரு, என் கையை எப்படி உள்ளே போகுதுன்னு இங்கே பாரு.
ம் கிழிச்சிக்க வேணாம்.
அப்படியே சனை அப்படியே கழுவிட்டு அப்படியே முட்டை பொரிக்கிற மாதிரி பொரிக்க வேண்டியதான். வெங்காயம் போட்டு.
ம் பா என்னடா அது?
இல்லை தெரியுதா?
என்ன இவ்வளோ பெருசு இருக்கு?
க்ளீனாக தெரியுதா?
ஆ ஆ
ஆ இங்கே பாருங்க, என் கையை எவ்வளோ பெருசு உள்ளே போகுது பாருங்க. என் கை போகுது உள்ளே. இதை அப்படியே கிரில்லு போட போகிறோம். வாழை வெட்டிட்டு எப்படி ஆக்சுவலாக இப்போ வெட்டுறது இருங்க வரேன். ஓகே, இதே மாதிரி இப்போ இந்தாண்ட பக்கமாக ரொம்ப ஹார்டாக இருக்கு, ஆனால் வெட்ட முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது வாயை தாக்கும். அது செத்ததுக்கப்புறம் தண்ணி குடிக்குது மீன். அப்பா ரொம்ப ஹார்டாக இருக்கு போலது. ஆ கம்பியில் சொரியாச்சு. ஏன்னா கம்பியில் சொருவ சொருவதுக்கு முன்னாடி மசாலா போட்டால் கம்பி சொருவ கஷ்டமாயிடும்.
இப்படி வந்து இப்படி நின்று பாருங்க, இப்படி நின்று பாருங்க.
ஓகே ஓகே
ம்
ம்
இந்த அப்படியே.
பாப்பா வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. ஏண்டா என்னடா பண்ண போகிற?
பெரட்டி பெரட்டி வைக்க போகிறேன், சீக்கிரம் வேகும்.
ஆனால் கறியெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கு. ஏதோ எடுத்து போடு, தலையில் ஸ்ட்ராங் இருக்கும். இரு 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 இரு
கிடுக்கிருக்கா?
இது வரேன் இரு, பார்த்து எடுத்து போடு. சூப்பர் ராமாயா, எடு மீன் எல்லாத்துக்கு
சரி வரேன். ம்
வா. எப்படி இருக்கு பாரு.
சூப்பராக இருக்கு கறி.
ஆஹா மாயா, லெமன் இருக்குல்ல, நம்ம லெமன் எடுத்துப்போம்.
ம் அப்புறம் அங்கே போய் போட்டுக்கோ.
இல்லை லெமன் எடுத்துட்டா இல்லை இப்போ புரிஞ்சு உனக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் பார்க்க.
எனக்கு இப்போ நானாக டேஸ்ட் பார்க்கல.
சரி அப்படி பாரு பாரு, என்ன பார்க்கல, எப்பயுமே நீ என்ன டேஸ்ட் பார்க்குற?
பார்க்க எனக்கு தான் பார்க்க அது பண்ண தெரியல அந்த மாதிரி.
அமைச்சு விடு. இரு வரேன் இரு வரேன். ஆ அவர் எடு.
கறி
எப்படி இருக்கு?
அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்குது.
ஆ இன்னொரு துண்டு சாப்பிட்டு பாரு,
சாந்து தான் இல்லை.
நல்லா இருக்கா?
ம் ஃபஸ்ட் கிளாஸ்,
என் உண்மையாக சொல்கிற?
சூப்பராக இருக்குடா.
சூப்பர் மாயா. ஓகேங்க, இன்றைக்கி முடிஞ்சிருச்சு இது. ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப காலையிலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இந்த ஒரு மீனுக்கு. ஆக்சுவலாக அந்த ஒரு மீன் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, வீட்டுக்கு மீன் அஞ்சது எல்லாம் சேர்த்து கஷ்டப்பட்டது. கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம், பார்த்து பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரேங்க, பாய்ங்க.